நான் சொல்கிற மாதிரி பிரியாணியை ஒரு முறை செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு அழாக்கு அரிசிக்கு ஒரு பெரிய வெங்காயம் கணக்கில் வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் நல்லா வதக்குங்க. நல்லா கோல்டன் கலர் வரப்போ தேவையான அளவு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரு சின்ன தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரு அழாக்குக்கு ஒரு தக்காளி அந்த விதத்தில் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி நல்லா வதக்குங்க. அது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இஞ்சி, பூண்டு, புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு அங்கே நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கி வருது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த இஞ்சி பூண்டு விழுது புதினாவை அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கு அடுத்தது நம்ம கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இப்படியே நம்ம வதக்கி விடலாம். அடுத்தது காரத்துக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம இந்த மசாலாவில் சிக்கனை வேக வச்சு எடுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நமக்கு சிக்கன் நல்லா வெந்து வருது. அடுத்தது நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நமக்கு தேவையான அளவு அரிசியை நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம். அதையும் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு டேஸ்டியான பிரியாணி ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.